உண்மையிலே சுருக்கமாக எல்லாரும் என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, Share Market ஹலாலா இருந்தா ஹலால், ஹராமா இருந்தா ஹராம், ஹலாலா இருந்தா ஹலால், ஹராமா இருந்தா ஹராம், அதில் சந்தேகம் இல்லை. ஒருத்தர் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்றாரோ அதை பொறுத்து தான் ஹலால் ஹராம். விளங்கிட்டா? புதுசாக கூட அந்த அராம்கோல் ஒரு ஷேரிங் சப்ஜெக்ட் ஒன்று வந்துச்சு. அவங்க வந்து என்னது பெரிய கடன் ஒன்று எடுத்திருந்தாங்க. ஒரு நான் நினைக்கிறேன் அவங்களோட ஷேரில் ஒரு 10 வீதமோ 15 வீதமோ என்னமோ ஒன்று என்னது அவங்கள்ட்ட ஒரு அதாவது IMFலையா அல்லது எதுலையும் தெரியல, ஒரு பெரிய கடன் ஒன்று எடுத்தாங்க. அப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஷேக் பின் பாஸ் இருக்கிற காலத்தில் அது வந்துச்சு, அந்த இன்வெஸ்ட் பண்ணலாமாடா. சில அறிஞர்கள் வந்து ஒருவருடைய பிஸ்னஸ் 75% மேலே ஹலாலாக இருந்தால், அவங்களோட நோக்கமெல்லாம் ஹலால் தான், ஹலாலான பிஸ்னஸ் தான், அதை விற்கிறதெல்லாம் ஹலால் தான். ஆனால் அவர் வந்து என்ன செஞ்சுக்காரு, லோன் எடுத்துக்கிறாரு, அது குறிப்பிட்டதுக்கு வட்டி என்ன செய்யுது போய்கிட்டு இருக்கேன்னா அதில் ஷேர் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, ஷேக் பின் பாஸ் முழுமையாகவே என்ன அது கூடாது. ஏன்னா அவங்க லோன் எடுத்து என்ன செய்றாங்க, அதுல வந்து விஷயம் அந்த அம்சம் ஹலாலாக இருந்தாலும் உனக்கு லாபம் வரப்போகுது, உனக்கு லாபம் வரப்போகுது. அப்ப அதுல நிச்சயமா அந்த வட்டியுடைய கலப்பு என்ன செய்யும், ஏற்படும் என்று சொல்லி அதை ஹராமன் ஃபத்வா கொடுத்தாங்க. இன்னும் சில அறிஞர்கள் இல்லை அந்த மாதிரி நம்ம அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் மிச்சமே என்ன செய்யுது, ஹலாலா இருக்குது. அதனால அந்த மாதிரி கட்டத்தில் அவங்க வந்து எது வருதோ அந்த லாபத்துல இவங்க 75% என்ன செய்யலாம், அது அவங்களோட வட்டியில அந்த லாபத்தை இவர் கழிச்சு விட்டுட்டு பேலன்ஸான ஒரு லாபத்தை இவங்க என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம் என்ற தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ்வுடைய தீர்ப்பு தான் மிகவும் பொருத்தமான சரியானது. ஆனா இதெல்லாம் எப்ப நமக்கு சரி அப்படின்னா, Share Market அந்த கம்பெனி நம்மளும் டைரக்ட்லி இருந்தா, அந்த கம்பெனியும் நம்மளும் டைரக்ட்லி இருந்தா, இந்த நிஃப்டி அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய Share Market புரோக்கர்கள் இல்லாம அரசாங்கம் அனுமதிக்குமா? ஷேர் மார்க்கெட்டை அனுமதிக்காது. அரசாங்கத்துடைய முழு லாபமுமே அவங்கள வச்சு தான் என்ன செய்யுது இருக்குது, அந்த புரோக்கரிங்கை வச்சு தான் இருக்குது. அப்ப அந்த வசீத்தன் வாங்குறாப்புல இவைகள் வச்சிருக்கிறதால டோட்டலா Share Market ஹராம் ஆகிறதுக்கு இதுதான் காரணம். யாரு? இடைத்தரகர்கள். இடைத்தரகர் சட்டத்துல அவ்வளவு கூத்து ஃபித்னா அவ்வளவு குழப்பம் எல்லாமே என்ன செய்யும் வரும். எல்லா ஏமாத்து வேலையும் அந்த இடத்துல தான் என்ன செய்யும் நடக்கும். எனவே அந்த இடத்துல நடக்கிறதால தான் ஷேர் இப்ப இஸ்லாமிய அடிப்படையிலான ஹலால் Share Market எல்லாம் கொண்டு போய் தீக்கிறாங்க. அப்படி வந்தாலும் நீ வந்து இந்த தரகத்துவத்துக்குள்ளால தான் என்ன செய்ய வேண்டியது வர வேண்டியது. அவன் என்ன சிஸ்டம் வச்சுக்கிறான் நீங்க ஸ்டடி பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டலாக அதாவது ஒரு நல்ல தோற்றத்தில் உள்ள பணம் பறிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் என்ன செஞ்சீங்க அதுல நடந்து கொண்டிருக்குது. டைரக்ட்லி நம்ம ஷேர் ஆகணும் மார்க் அடிப்படையில் என்ன பிழை இல்லை. டைரக்ட்லி ஒரு கம்பெனியோட நம்ம ஷேர் ஆகணும். இதாவது நம்ம இண்டிவிஜுவலா ஒரு கம்பெனி என்ன செய்யுது பிசினஸ் பண்ணுது, அதுல நான் ஒரு ஷேரை வாங்கி நான் செஞ்சா மார்க் அடிப்படையில் என்ன அவங்க ஹலாலா இருந்தா அதுல எந்த பிழையுமே என்ன இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் அது என்ன செய்யும், இந்த இவர்கள் ஊடாக போற நேரத்தில் அது வந்து என்ன செய்யும், அது ஹராமாக மாறும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.